நமது பொறுப்பு நமது குழந்தைகளின் பாதுகாப்பு. தடுப்பூசி போடுங்கள், போலியோவை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்கின்ற நிகழ்ச்சி திட்டத்தினை பட்டிருப்பு ரோட்டரி கழகமானது மிகவும் சிறப்பான முறையிலே வாகன பவனி மூலம் வருகை தந்து தற்பொழுது கோயிற்போரதிவு நமது குழந்தைகளின் பாதுகாப்பு, தடுப்பூசி போடுங்கள், போலியோவை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்கின்ற.
Of Paddiruppu President, தலைவர்.
எங்களது மக்களுக்கு இல்லாமல் இருக்க செய்வதற்காகத்தான்.
இந்த விழிப்புணர்வை எங்களுடைய மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்று இதுக்கு உறுதுணையாக இருந்த அனை- எங்களுடைய பட்டிருப்பு ரோட்டரி கிளப் தலைமைத்துவம், அந்த ஊழியர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். எங்களுடைய பயணங்கள் சரியான முறையில் எங்களுடைய மக்களை காப்பதற்கு ஏதாவது நீங்கள் எதா- ஏதாவது ஒரு திட்டங்களை கொண்டு வந்தால் எங்களுடைய மண்மனித நெறி பற்றி சார்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்து தேவைகளையும் உங்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் துணையாக இருப்போம்.